எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து மகேந்திரா பூமிபுத்ரா 575 DI தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம வர எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2013 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2014 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 45 HP கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கில் வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் புது டயருங்க, இப்போ தாங்க எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு 90 பைசா டயர் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான condition. Engine, ground, gear box எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 61 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மகேந்திரா 575 டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு FC உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. டாப்பு பெரிய டாப்புங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,30,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் வந்து இப்போ அது வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.